அத்தியாயம் பதினான்கு தொடர்கிறது. என்ன ஆச்சரியம்! சித்தையா கண்ணாடியில் தனது கண்களை உற்று நோக்கிய பொழுது சுவாமி அவருக்கு அளவில்லாத ஆற்றலை உடைய ஆத்மாவின் பிரகாசமான ஒளியை காண்பித்தார். அக்காட்சியை கண்ட சித்தையா ஒரு வினாடி செயலிழந்து எல்லாவற்றையும் மறந்து தன்னையும் மறந்து ஸ்தம்பித்து நின்றார். அக்காட்சியை கண்ட அவருக்கு மீண்டும் இவ்வுலக காட்சிகளை காண்பதில் விருப்பம் சிறிதளவும் இல்லை. அன்று அந்த தெய்வீக காட்சியை காணும் பாக்கியத்தை சித்தையா பெற்றார். சுவாமி சித்தையாவிடம், குழந்தாய், இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவர் இறைத்தன்மையை உணர்ந்து எவ்வாறு ஆன்மீகத்தில் ஈடுபட வேண்டும் என்பதை பற்றி நான் உனக்கு விளக்குகின்றேன். நம்மை சுற்றி நிகழும் நிகழ்வுகளால் நமக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாதவாறு நம்மை காத்து கொள்ள வேண்டும். அந்நிகழ்வுகள் இன்பத்தை விளைவிப்பதாக இருந்தாலும் சரி, துன்பத்தை அளிப்பவையாக இருந்தாலும் சரி, அவற்றை சாட்சியாக நின்று காண வேண்டுமே தவிர அவற்றால் நாம் கவரப்படக்கூடாது. ஆனால் நம்மால் இயன்ற உதவிகளை தேவைப்படும் நேரத்தில் பிறருக்கு செய்யவும் தயங்கக்கூடாது. அதே சமயம் நாம் செய்த காரியங்களுக்காக கர்வமும் பெருமிதமும் கொள்ளக்கூடாது. எப்பொழுதும் குருவிற்கு சேவை செய்வதில் நாம் முழுமையாக நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு குரு சேவை செய்பவருக்கு இறைவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. முழுமையான பக்தியோடு குரு சேவை செய்வதில் தம்மை அர்ப்பணித்துக் கொள்ளும் அடியவர் பாகவத உத்தமர் என்று போற்றப்படுகின்றார். சுவாத்வி சாத்விக குணத்தை உடைய அவர்கள் எல்லா உயிரினங்களிடத்தும் அன்பை பொழிவார்கள். அவர்களின் சிந்தனைகள் முழுவதும் இறைவனை பற்றியதாகவே அமைந்திருக்கும். அத்தகைய அடியவர்கள் எப்போதும் சாதுக்களுடன் சத்சங்கம், உபன்யாசம், நாம சங்கீர்த்தனம் முதலிய இறைவனை குறித்த நிகழ்வுகளில் மனதை செலுத்தி வேறு புற நிகழ்வுகளால் பாதிக்கப்படாமல் இருப்பார்கள். இது ஒரு வைராக்கிய நிகழ நிலையாகும். வன்முறையை விரும்பாமல் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் சமநிலையாக பார்க்கும் எண்ணமும் நடப்பவை அனைத்தும் இறைவனின் திருவுள்ளம், இதில் நம்முடைய பங்கு எதுவும் இல்லை என்பதை உணர்ந்த பக்குவமும் எது நம்மை விட்டு நீங்கி சென்றாலும் அதை குறித்து கவலையின்றி இருக்கும் தன்மையும் எவர் ஒருவர் பெற்றிருக்கிறாரோ அவரே முக்தி நிலை அடைகிறார். இவ்வாறு சித்தையாவிற்கு ஆன்மீக வாழ்க்கையை வாழும் முறையை கற்றுக் கொடுத்த சுவாமி, குழந்தாய், நான் கூறிய அனைத்து நற்குணங்களும் உன்னிடம் நிறைந்து காணப்படுவதால் உனக்கு என் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உண்டு என்று சித்தையாவை ஆசீர்வதித்தார். கண்டி மல்லையா பள்ளி மடத்திற்கு தினமும் வரும் அனைவரின் சந்தேகங்களையும் சுவாமி தீர்த்து வைத்தார். ஒரு நாள் விஸ்வகர்மா பிரிவினர் சுவாமியை தரிசிக்க வந்தனர். அவர்களை வரவேற்று உபசரித்த சுவாமி அவர்களிடம், நாம் அனைவரும் நீண்ட தூரம் பிரயாணம் செய்து எம்மை தரிசிக்க வந்த காரணம் என்று என்று கேட்டார். அவர்கள், சுவாமி, அனைத்து ஊர் மக்களும் தாம் காலக்ஞானி என்றும் பல நூற்றாண்டுகளுக்கு பின் நடக்கவிருக்கும் அனைத்து சம்பவங்களையும் துல்லியமாக கூறுகிறீர்கள் என்றும் சொல்ல கேள்வியுற்றோம். ஆதலால் தம்மிடம் தமது தேசத்தில் நிகழவிருக்கும் முக்கிய மாற்றங்களையும் அதன் விளைவுகளையும் அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறோம் என்றனர். சுவாமி சிரித்தபடி, நல்லது, நான் இப்போது உங்களுக்கு மிக முக்கிய நிகழ்வுகளை கூறுகிறேன், கேளுங்கள்.
நீங்கள் நீராடும் புனித நதியான கிருஷ்ணா நதி விஜயாவடி இந்திர கிலாதரி மலைக்குன்றில் இருக்கும் கனகதுர்க்கையின் ஆலயம் முழுகும் வரை உயர்ந்து கனகதுர்க்கையின் நாசியை தொடும் என்றார். நதியில் வெள்ளப்பெருக்கு உயர்ந்து பெரிய அழிவு அளவில் அழிவுகள் உண்டாகப் போவதை சுவாமி பதிமூணாம் நூற்றாண்டிலேயே உரைத்தார். எனது இம்மடம் ஏழு முறை கொள்ளையர்களால் தாக்கப்படும். வடமேற்கு திசையில் காந்தி என்ற பெயரை கொண்ட உத்தமர் பிறப்பார். அவருடைய பிறப்பு பல நூற்றாண்டுகள் கழித்தே நடைபெறும். அவர் வைசிய குலத்தை சேர்ந்தவராக இருப்பார். அவர் அகிம்சை என்ற தத்துவத்தை அனைவருக்கும் எடுத்துரைப்பார். வன்முறையை ஒருபோதும் விரும்ப மாட்டார். நம் தேசத்தில் ஆதிக்கம் செலுத்தும் மேற்கத்திய அரசிடமிருந்து காப்பாற்ற சுதந்திர போராட்டத்தை அறவழியில் நிகழ்த்துவார். அவரை அனைவரும் மகாத்மா என்று போற்றுவார்கள். காலக்ஞானம் எழுதப்பட்ட சமயம் பதிமூணாவது நூற்றாண்டு ஆகும். இதுவரை பொட்டல்காடாக இருந்த பல இந்திய தேச கிராமங்கள் பல்வேறு நாணியரின் வருகையால் மிகப்பெரிய நகரங்களாக உருவெடுக்கும். சுவாமி, குழந்தைகளே, நம் தேசத்தில் நிகழப்போகும் மிக முக்கிய விஷயங்களை மட்டுமல்ல, இப்போது நான் அன்னதானம் குறித்து சில விஷயங்களை கூறுகிறேன். அனைவரும் என்று அன்னதானம் அளிப்பதாக பெருமை பேசுகிறார்கள். கவனமாக கேளுங்கள். உத்தம தர்மம், மிகச்சிறந்த தர்மம் என்று அழைக்கப்படுவது யாதெனில், தாம் உணவை உண்பதற்கு முன்னர் எவருக்காவது அளித்துவிட்டு உண்பது ஆகும். மத்தியம தர்மம் என்பது உணவை நாம் உண்ட பின்னர் பிறருக்கு வழங்குவது ஆகும். இவை இரண்டுமின்றி தாம் உணவை பெறுபவரிடமிருந்து ஏதாவது உதவியை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்து உணவளிப்பது அதம தர்மம் ஆகும். அதர்மம் தீய செயல் ஆகும். பசியுடன் இருப்பவருக்கு சிறிதளவு உணவை மட்டுமே அளித்துவிட்டு அரை வயிற்றுடன் அனுப்பும் செயல் மிகவும் கொடிய செயலாகும். அன்பு குழந்தைகளே, அன்னதானம் என்பது எவர் ஒருவர் உணவும் நீரும் இல்லாமல் அவற்றிற்காக ஏங்கி தவிக்கிறார்களோ அவர்களுக்கு உணவளிப்பதே ஆகும். வசதியானவர்களுக்கு உணவளிப்பது அன்னதானம் அல்ல, அதற்கு விருந்து என்று பெயர். ஆலயங்களில் வழங்கப்படும் உணவை பிரசாதம் என்றே அழைக்க வேண்டும். இன்னும் சில நாட்களில் நான் ஜீவ சமாதி அடையப் போகிறேன். சமாதி நிலையிலிருந்து கொண்டே என் பக்தர்களை நிச்சயமாக காப்பேன். ஆகவே எனது புறப்பாடு நெருங்கிவிட்டது என்பதை உணர்ந்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள் என்றார். இதை கேட்ட விஸ்வகர்மா குலத்தவர், சுவாமி, தாம் ஜீவசமாதி அடையும் நாளை ஒரு நாளைக்கு முன்னதாக எமக்கு தெரிவிக்க வேண்டுகிறோம். ஏனெனில் நாங்கள் அனைவரும் தமது ஜீவ சமாதிக்கு முன்னர் தம்மிடம் ஆசி பெற வேண்டும் என்று கூறினார். அவர்கள் இவ்வார்த்தைகளை கூறி முடித்த பின்னர் தம்மைத்தாமே நொந்து கொண்டார்கள். நமக்கு வழிகாட்டும் சுவாமியின் ஜீவ சமாதியை நாம் எவ்வாறு ஏற்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு சுவாமியிடம் மன்னிப்பு வேண்டினர். சுவாமி சிரித்தபடி, நிச்சயமாக கூறுகிறேன், இம்மண்ணில் பிறக்கும் அனைவரும் மீண்டும் மண்ணிற்குள் சென்றாக வேண்டும் என்பது என்பது இயற்கையின் நியதி. இந்த நியதிக்கு நான் மட்டும் எப்படி விதிவிலக்காக முடியும்? ஆகையால் கவலையை விடுங்கள் என்றார். சுவாமி தனது சீடர்களுடன் பல்வேறு ஊர்களுக்கு சென்றபோது அங்கு வசிக்கும் மிகப்பெரிய செல்வந்தர்கள், நவாப்புகள், ஜமீன்தாரர்கள் சுவாமியின் சீடர்களுக்கு நிறைய பரிசு பொருட்களும் விலையுயர்ந்த திருவுருவச் சிலைகளும் தானிய மூட்டைகளும் வெள்ளி பாத்திரங்களும் அன்புடன் அளித்து ஆசி பெற்றனர். சுவாமி தமது கைகளால் கூட அவற்றை தீண்டவில்லை. ஆனால் பக்தர்களின் வற்புறுத்தலின் பேரிலும் அவர்களின் மனம் வருந்தும் என்ற காரணத்தினாலும் அவரது சீடர்களை அடக்க அடக்கவில்லை. ஆயினும் இம்மடம் வெகு விரைவில் கொள்ளையர்களால் சூறையாடப்படும். ஒரு முறை இருமுறை அல்ல, ஏழு முறை இம்மடம் கொள்ளையடிக்கப்படும். இப்பொருட்கள் நிலையற்றது, அழியக்கூடியது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள் என்றார். சுவாமியின் வாக்கு எவ்வாறு பொய்க்கும்? அன்று அமாவாசை தினம். அவ்வூரில் அனைத்து திருடர்களும் ஒன்றாக ஒரு பாழடைந்த மண்டபத்தில் கூடியிருந்தனர். அவர்களின் தலைவன், இன்று நாம் அனைவரும் கூடியிருக்க காரணம் சுவாமியின் மடத்தில் ஏராளமான விலையுயர்ந்த பொருட்கள் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. ஆனால் நமக்கு கவலை அளிக்கக்கூடிய செய்தி ஒன்றும் கிடைத்துள்ளது. சுவாமியும் அவரது சீடர்களும் அடிக்கடி வெளியூருக்கு செல்வார்கள். அவ்வாறு வெளியூர் செல்லும் போது நாம் மடத்தை கொள்ளையடிக்கலாம் என்று மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தேன். ஆனால் தற்சமயம் அவர்கள் மடத்திலேயே இருப்பதாக தகவல் கிடைத்தது. நாம் எல்லோரும் அவ்வப்போது சிறிய திருட்டுக்களை செய்து வாழ்ந்து வருகிறோம். வறுமையில் வாடும் நமது கிராம மக்களிடம் இருக்கும் சிறிதளவு தொகையை திருடி செல்வதால் நமக்கு ஒரு பயனும் இல்லை. சுவாமியின் மடத்தில் விலையுயர்ந்த தங்கம், வெள்ளி, பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட திருவுருவச் சிலைகள், பூஜை பாத்திரங்கள், பரிசு பொருட்கள் இவையாவும் உள்ளன. அவற்றை திருடி வந்தால் நாம் பல மாதங்கள் சௌக்கியமாக வாழ முடியும். இன்று அமாவாசை தினம். இந்த இருள் சூழ்ந்த நாளை நாம் இன்று பயன்படுத்தி கொண்டு மடத்திற்கு சென்று ஒவ்வொருவரும் இயன்றவரை எவ்வளவு பொருட்களை எடுத்து வர இயலுமோ எடுத்து வருவோம். இறைவன் நிச்சயமாக நமக்கு கருணை காட்டுவார் என்று அனைவருக்கும் சுவாமியின் மடத்தில் திருடுவதற்கு ஏற்ற திட்டத்தை அளித்தான். இதில் வேடிக்கை என்னவெனில், பாவச் செயல்கள் புரிவதற்கு இறைவனை சாட்சியாக அழைத்ததுதான். முக்காலமும் உணர்ந்த சுவாமிகள் அமைதியாக தனது ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு அடியவர்களின் சந்தேகங்களை தீர்த்து வைத்துக் கொண்டிருந்தார். அந்த கூட்டத்தில் அன்று இரவு மடத்தை கொள்ளையடிக்க இருக்கும் இரு திருடர்களும் அமர்ந்து சுவாமியின் உபதேசத்தை கேட்பது போல நடித்துக் கொண்டிருந்தனர். அவர்களுடைய கண்கள் விலையுயர்ந்த பொருட்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அறையையே நோக்கியிருந்தது. அத்திருடர்களின் நோக்கத்தை புரிந்து கொண்ட சுவாமி, குழந்தைகளே, இரவு பொழுது துவங்கி நீண்ட நேரம் ஆகிவிட்டது. அனைவரும் உறங்கச் செல்லுங்கள். இன்று இரவில் இறைவனை சாட்சியாக வைத்து சில சுவாரஸ்யமான காரியங்கள் இம்மடத்தில் நிகழவிருக்கின்றன என்றார். இதை கேட்ட சீடர்கள் சுவாமியின் கூற்றின் பொருள் தெரியாமல் விழித்தனர். சுவாமி, குழந்தைகளே, நடக்கப் போகும் விசித்திர சம்பவங்களை நாளை காலையில் உணர்ந்து கொள்வீர்கள். எல்லோரும் சென்று ஓய்வெடுங்கள். காலையில் உரையாடுவோம் என்றார். அனைவரும் உறங்கச் சென்ற பின் சுவாமி தனது இரவு பூஜையை முடித்துக்கொண்டு வெளியே வந்தார்.
மடத்தின் கருவூல அறையும் பூஜை அறையும் பூட்டப்பட்டன. நடுநிசி பொழுதில் திருடர்கள் அனைவரும் மடத்தை கொள்ளையடிக்க தயாரானார்கள். அதுவரை மடத்தில் அமர்ந்து கொண்டு பக்தரை போல நடித்த திருடன் எல்லோரும் உறங்கச் சென்ற பின் திட்டமிட்டவாறு மற்ற ஒன்பது திருடர்களுக்கும் ரகசியமாக தகவல் அளித்தான். அவன் எழுப்பிய ஓசையை புரிந்து கொண்டு ஆயுதங்களுடன் திருடர்கள் மடத்தை நோக்கி விரைந்தனர். மடத்தின் பின்புறமாக ஒரு மிகப்பெரிய துளையை ஏற்படுத்தி அதன் வழியாக மடத்தினுள் நுழைந்தனர். அங்கு அவர்கள் கண்ட காட்சியால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். கண்ணை கவரும் திருவுருவச் சிலைகள் அலங்கரிக்கப்பட்டு சுற்றிலும் விளக்குகள் எரிந்து கொண்டு அப்பிரதேசம் முழுவதும் பிரகாசமான ஒளியில் மின்னுவதைக் கண்டனர். அக்காட்சியை கண்டவுடன் அனைவரின் கண்களும் கூச ஆரம்பித்தன. காலம் தாமதிக்காமல் அங்கிருந்த அனைத்து பொருட்களையும் ஒரு பெரிய துணியில் கட்டி முடித்து வைத்தனர். பலசாலியான ஒருவனின் தலை மீது திருடிய மூட்டையை வைத்து அவனை சுமந்து செல்லுமாறு உத்தரவிட்டனர். அவர்கள் இருவர் பின்புறமாக சென்று தமது தலைவனிடம் திட்டமிட்டபடி எல்லா பணிகளும் நல்ல முறையில் நிறைவேறியதை தெரிவித்தனர். தலைவன் அவர்களை பாராட்டி உடனடியாக அங்கிருந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையை நோக்கி செல்லுமாறு உத்தரவிட்டான். இரவில் வழக்கம் போல எல்லோரும் ஒன்றாக கூடி கொள்ளையடித்த பொருட்களை பகிர்ந்து கொள்வோம் என்ற செய்தியையும் தெரிவித்தான். தலைவனின் உத்தரவை ஏற்ற அனைவரும் பின்புறமாக விரைந்து வெளியேற முயற்சி செய்தனர். ஆனால் என்ன ஆச்சரியம்! அவர்கள் அனைவருடைய கண்களிலும் பிரகாசமான ஒளி ஒன்று புகுந்து பார்வை பறிபோயின. ஒவ்வொருவரும் தமக்கு மட்டுமே பார்வை பறிபோனதாக நினைத்து கொண்டு மற்றவரிடம் இது பற்றி தெரிவித்தனர். இறுதியாக தமது கூட்டத்தினர் முழுவதுமாக பார்வை இழந்ததை உணர்ந்து கொண்டனர். இதற்கிடையில் திருடிய மூட்டையை சுமந்து சென்றவனின் தலையின் பாரம் ஏறிக்கொண்டே போனது. அவனுக்கு தலைவலி ஏற்பட்டு ஒரு வினாடி கூட அம்மூட்டையை சுமக்க இயலாமல் அதை கீழே போட்டு விட்டான். அவர்கள் இருட்டில் பார்வை பறிபோன நிலையில் எத்திசையில் வெளியேறுவது என்று தெரியாமல் அங்கேயே அமர்ந்து கொண்டனர். மடத்தை சுற்றி மிகப்பெரிய புதர்களும் அடர்ந்த மரங்களும் இருப்பதால் பார்வையற்ற இவர்களை நச்சு பாம்புகள் தீண்டிவிட்டால் உடனடியாக உயிர் பிரியும் அபாயம் உள்ளது. ஆதலால் அவர்கள் எங்கேயும் செல்லாமல் மடத்திலேயே அமர்ந்து கொண்டனர். அவர்கள் திருடிய பொருட்களும் அங்கேயே மூட்டையாக கிடந்தன. அதிகாலையில் கண் விழித்த சுவாமி ஆற்றில் நீராடிவிட்டு மடத்திற்குள் நுழைவதற்கு முன்னர் தனது சீடர் ஒருவரை அழைத்து கிராமத்தின் தலைவர் மற்றும் கிராம சபை உறுப்பினர்கள் அனைவரையும் அழைத்து வரச் சொன்னார். அவர்கள் முன்னிலையில் மடத்தின் கதவுகளை திறந்து உள்ளே சென்றார். சுவாமியை தொடர்ந்து அனைவரும் மடத்திற்குள் சென்றனர். அங்கு பத்து திருடர்களும் அவருடைய திருடிய மூட்டையுடன் அமர்ந்து கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். சுவாமி அவர்களிடம், குழந்தைகளே, நான் நேற்று இரவு பூட்டி விட்டு சென்றேன். நீங்கள் எவ்வாறு பூட்டிய மடத்திற்குள் நுழைந்தீர்கள்? நாம் அனைவரும் இங்கு வருகை தந்த காரணம் என்ன என்றார். திருடர்கள் வேறு வழியின்றி தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். இதை கேட்ட அவ்வூர் கிராம சபை உறுப்பினர்கள் அனைவரும் ஆத்திரம் கொண்டு திருடர்களை அடிக்க ஆரம்பித்தனர். ஆனால் கருணையை வடிவமாக கொண்ட சுவாமி அவர்களை தடுத்தார். திருடர்கள் ஊர் மக்களிடம், நீங்கள் எங்களுக்கு தண்டனை அளிக்க தேவையில்லை. நாங்கள் செய்த தவறுக்கான தண்டனையை ஏற்கனவே பெற்றுக்கொண்டோம். எங்கள் அனைவருடைய பார்வையும் பறிபோயின. நேற்று வரை நாங்கள் திருடர்கள், ஆனால் இன்றிலிருந்து நாங்கள் குருடர்கள் என்றான். அவர்கள் அனைவரும் சுவாமியிடம் மன்னிப்பு வேண்டினர். அத்தியாயம் பதினான்கு தொடரும்.